ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு, அதை பற்றி பேச போகிறோம். நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங் பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு என்ன தரமான சம்பவம் பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா அவர்கள் அருணுக்காக இறங்கியிருக்காங்க. ஸோ இது அருணோடைய ஓட் பேங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு ஏற்றுமா இல்லை டக்கு டக்கு டக்குன்னு இறக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஈரோடு மகேஷ், ஸோ முத்துக்குமரனுக்கும் மஞ்சரிக்கும் அவங்க வந்து கொஞ்சம் க்ளோஸ் அப்படின்றதுனால அவங்களுக்காக அவர் இறங்கியிருக்காரு. அதே மாதிரி சௌந்தர்யாவுக்கு ஆதரவாக விஷ்ணு வந்து இறங்கியிருக்காரு. தீபக்குக்கு ஆதரவாக அவங்க ஃப்ரெண்டு. ஸோ இவங்க ரெண்டு ரெண்டு ஒரு பேர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவுடைய ஃப்ரெண்டு ஷைமலா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, ப்ளஸ் இன்னொருத்தவருடைய ஃப்ரெண்டு யாருன்னு தெரியல, மேபி விஜய் விஷாலா இருக்கலாம். ஏன்னா அவரும் வந்து ப்ரொபோஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அதை நம்ம அப்புறம் பேசுவோம். ஸோ மேபி அது இருக்கும், அப்படி இல்லைன்னா வேறு யாராவது இருக்கும்னு நீங்கள் வச்சுக்கோங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் நமக்கு கிடைத்த அப்டேட்டு. சரி, இதனால் ஏதாவது பூஸ்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகும். ஏன்னா அர்ச்சனா டைட்டில் வின்னரு. ஸோ அவங்களுடைய ஓட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, அவங்களுக்கான ஆதரவு அப்படிங்கிறது போன வருஷம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அருணுக்கு நிற்கும் பொழுது அருணுக்காக அர்ச்சனா சொல்லிட்டாங்க, அருணுக்கு ஒரு ஓட்டு போடுவோன்றக்கா ஓட்டு போடலாம். அப்படி கண்டிப்பாக டைமென்ஷனில் அவருக்கு ஓட்டு விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிக் பாஸ் அப்படின்றத கேம் பார்த்து தான் நிறைய பேர் வந்து போடுவாங்க அப்படின்றதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் புல் கொடுக்க முடியும். சரியா, லைட்டாக அப்படி ஒரு புஷ் வந்து கொடுக்கலாம். சரியா, அதுக்கடுத்து நம்ம விஷ்ணு சௌந்தர்யாவும் வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு வந்தாருன்னா சௌந்தர்யாவுக்கு கொஞ்சம் வாக்குகள் எகிறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஈரோடு மகேஷ் பெரிய நல்ல ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணார், அவருக்கும் வந்து கொஞ்சம் ஃபேன்ஸ் இருக்குது அப்படின்றது. மிச்சம் எல்லாருக்கும் வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் உள்ளே வராங்க. தீபக் ஃப்ரெண்ட் யார் வரான்னு தெரில, பவிதா ஃப்ரெண்ட் வந்து இந்த சைமலா சொன்னேன்ல, அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு யாருங்கிறது தெரியல. ஸோ இவ்வளோ தான், மொத்தம் 6 பேர் உள்ளே இறங்கியிருக்காங்க. இன்றைக்கி தரமான சம்பவம். ஸோ முத்துக்குமரனை நம்ம அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சாங்களா, இல்லை அர்ச்சனா கிட்ட முத்துக்குமரன் அவருடைய வார்த்தை ஜாலத்தை பயன்படுத்தி அவர் வந்து அர்ச்சனாவை முடிச்சு விட்டாரா, இல்லை அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா முத்துவை முடிச்சாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவங்க இப்போ தான் அண்ணன் தம்பிங்கிறத ரிவீல் ஆயிருக்கு. போனவொடனே அண்ணி ஒரு காப்பி போட்டு தரீங்களா அண்ணி அப்படின்னு சொல்லி, அண்ணி உங்களுக்கு நான் காப்பி போட்டு தரேன்னு சொல்லி முத்துக்குமரன் போனாலும் போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது, ஏ ஏதாவது பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களை எதுக்கு அனுப்புகிறோம் அப்படிங்கிறது தெரியாமையே எதுவும் பண்ணிடாதீங்க. ஸோ இன்றைக்கி தரமான சம்பவம் கண்டிப்பாக பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறோம். ஸோ முத்து வந்து இன்றைக்கி ஒரு ஃபார்ம் அடித்து இன்றைக்கி ஒரு தூக்கு தூக்கணும், தூக்கிட்டாருன்னா போதும், அடுத்த லெவல் இந்த இன்னைக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா முத்து அடுத்து வேறு மாதிரி வந்து போயிடும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்ப்போம், சரிங்களா? ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அது ரொம்ப ரொம்ப நானும் ஆவலாக இருக்கேன். சரி, நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுனா, ராணுவ அவர்கள் முத்துக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் அவருடைய அம்மாவை பற்றி பேசும் பொழுது முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பார். அதாவது அம்மா ஒழுங்காக இது பண்ணல, உங்களை வந்து நீங்கள் ஸ்பாயில்டு கிட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதற்கு முன்னாடியே ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் கிட்ட வந்து நீங்கள் ரொம்ப பேசுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். ஆனால் ஒரு விஷயம் கவனிச்சிங்க அப்படின்னா டக்குன்னு அப்பயே அப்படியே மாற்றி பேசி மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லியிருப்பார். சரி ஓகே, நானும் வந்து உங்கள்கிட்ட கோவம் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ராணுவும் மன்னிப்பு கேட்டிருப்பார். ரெண்டு தரப்பும் வந்து கேட்டிருக்கோம். இன்றைக்கி அவங்க அம்மா வந்துட்டு போன பிறகு முத்துக்குமரனுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா அம்மா வந்தவரோட ஃபீல் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டார். போய் ராணுவை கட்டி பிடிச்சிட்டு இந்த மாதிரி சாரி, நான் பேசும்போது உனக்கும் முடியாது ஹர்ட் ஆகிருக்கும், எங்கள் அம்மா எப்படி உங்கள் அம்மா மாதிரி தானே சொல்லி கேட்குறாரு. ஆமாம் எல்லாரும் அம்மா ஒரே மாதிரி தான் பாசம் காட்டுறதில்ல அப்படின்ற மாதிரி சொன்னோடனே முத்துக்குமரன் ஒரு மாதிரி ஆகிட்டாரு. உடனே சாரிடா அப்படின்ற மாதிரி எனக்கு அது தப்பாக தெரிஞ்சிச்சு, அதனால தான் உடனே உன்ட்ட சாரி கேட்டேன் அப்படின்றாரு. சரி ஓகே விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இஷ்யூ வந்து அப்படியே முடிஞ்சிருச்சு. ஸோ ராணவ் வந்து மன்னிப்பு முத முத்து கேட்க முத்து வந்து திருப்பி ராணவ் கிட்ட கேட்டார். ஏன்னா ராணவ் வந்து கொஞ்சம் டக்குன்னு ஒரு மாதிரி பேசியிருந்தார், அதுக்காக எதுவும் தப்பாக நினச்சிக்காத சாரின்னு சொல்லி கேட்டார் தெரியுமா, எங்கள் வீட்டிலேருந்து பேசினாங்கன்னா அதுக்கு ஒரு சாரி கேட்டிருந்தார். அதுக்கடுத்து முத்துவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பேசினாலும் பரவாயில்ல, உங்கள் அம்மா அப்படின்னு தோணுச்சின்னு சொல்லியிருந்தார், ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருந்தார் சரியா. அதுக்கு வந்து ராணவ் கிட்டேயும் வந்து சாரி கேட்டார். அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து ஒரு நைட் ஒரு இஷ்யூ நடந்துச்சு. அதாவது எப்படின்னா நம்ம ஜாக்லினுக்கும் ரயானுக்கும் முத்துவுக்கும் ஒரு சண்டை. அது ஏற்கனவே நமத்து போன பிரெட்டு மேட்ரு, அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஆக்சுவலாக ஒரு ரூல் போட்டிருந்தாங்கல்ல, பிரெட்டு வந்து அவங்கவுங்க டோஸ்ட் பண்ண முடியாது, அதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், இல்லை கிச்சன் டீம் யார்ட்டாவது கொடுக்கணும், அப்போ தான் அவங்க வந்து டோஸ்ட் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல. அந்த ஒரு விஷயம் தான் இப்பயும் போயிட்டுருக்கு. என்னன்னா அதை சொல்லி ரயான் சொல்கிறான் அந்த மாதிரி அப்படி தானே இருந்துச்சுன்றான். இல்லைடா அந்த டைமில் 2 பிரெட்டு தான் டோஸ்ட் பண்ணுறதுக்கு வந்தோம், ஆனால் யாருக்குமே கொடுக்கலன்னொடனே ஆமாம் நீ உன்னோட சேர்த்து 7 பேருக்கு ஜாக்லின் வேணான்னா இப்போ உனக்கு மட்டும் கொடுத்தா எப்படின்ட்டு. டேய் அது ஓகேடா, பட் அது கிச்சனில் வேலை பார்க்குறதுக்கு முன்னாடியே டக்குன்னு ஒரு கல் தானே டக்குன்னு முடிச்சுட்டு போயிடலாம், அந்த மாதிரி சௌந்தர்யா பண்ணி கொடு அப்படி தான் பண்ணி கொடுத்தால அவள் கிச்சன் இன்சார்ஜாக இருக்கும் பொழுது. அப்புறம் என்ன அப்படின்னோடனே இல்லைடா அது ஸ்பெசிஃபிக்காக தான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எனக்கு தேவையான நான் தானே பண்ணிக்கணும், இப்போ உங்ககிட்ட எப்பயும் வந்து நிற்க முடியாது, எனக்கு இது பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாரு. அப்போ ரயானுக்கு வந்து பதில் இல்லை, ஜாக்லினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பேச முடியல. அவங்க ஓப்பனாக சொல்லிடுறாங்க, இல்லைடா அது ஏற்கனவே எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு இந்த மாதிரி, அப்போ நீயும் வந்து கேட்குறப்ப என்னால் வந்து இது பண்ண முடியாது, அது எப்படி நீங்கள் சொல்லலாம், எனக்கான உரிமையை நீங்கள் கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி வந்து முத்துக்குமரன் வந்து நியாயமாக தான் கேட்குறாரு. ஏன்னா இந்த வீட்டில் எப்போனாலும் பண்ணலாம், பட் அதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குல்ல, அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் சரிங்களா. அவங்க தேவைக்கான தான் இந்த வீடு, இப்போ எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க முடியாது, அப்போ வேலை இருக்கிறப்ப அவங்களுக்கு தேவையானப்ப சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க சொல்கிறாங்க ரூல்ஸ் படி கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணுங்கிறது அவங்களுடைய கூற்று. ஸோ இதை ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சு பெரிய தப்பு கிடையாது, இதை முடிச்சிட்டாங்க ஆக்சுவலாக, எதுவும் பண்ணக்கூடாது, கிச்சன் டீம் தான் வந்து இன்வால்வ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. இன்னொன்று அவங்களே கொடுத்துட்டாங்க, ஒரு சில நேரம் நீங்களே பண்ணிக்கோங்க, ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நீங்களே வந்து இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து சரியாக ஒரு புரிதல் இல்லாமல் நடந்த ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன் இந்த பிரெட் இஷ்யூ. நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து ஜாக், முத்து, மஞ்சரி, தீபக் 4 பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கப்பு முத்துக்குமரன் சொல்லிட்டு அவர் அடம் பிடிக்கிறாரு. மிச்சம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நீ நான் இல்லைன்னா நீ தான் நான் முத்துக்குமரான்னு சொல்லி, அதே மாதிரி நானும் வந்து அதான் சொல்கிறேன் மஞ்சரி, தீபக் தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அப்போ 3 பேரும் சேசாம விட்டு போயிருங்க, முத்துக்குமரன் மட்டும் ஜெயிச்சுட்டு போட்டோம், என்னடா அது புது இதாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கடைசி வரைக்கும் போகிறானுன்ற எண்ணம் அவங்களுக்கும் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து தீபக் ஜெஃப்ரிக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அனிருத் மாதிரி வந்து பார்த்தோன்னா நீ மியூசிக் மட்டும் போடாமல் அவர் பெர்ஃபார்மன்ஸும் பண்ணுறாரு. அதே மாதிரி நீ பாட மட்டும் செய்கிற, பாடுறப்ப அதை பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடுறது, பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பழகிக்கோ, அதெல்லாம் வந்து உனக்கு நல்லாயிருக்கும். நாளைக்கு கான்சர்ட்லாம் போனேன்னா அதுக்கு நீ கூடுதலாக வந்து உனக்கு பேமெண்ட் கிடைக்கும். வெறும் ஜஸ்ட் நீ ஒரு பாட்டு பாடுறா மட்டும் இல்லாமல் கூடயே சேர்ந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணி ஒரு டான்ஸ் ஆடுற இல்லை ஏதோ பண்ணுற அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். அனிருத் நீ வந்து இதை ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி மியூசிக் நீ கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. பயங்கரமான ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறது தான். அதை நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பராக சொன்னார் தீபக். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லினும் ரயானும் நேற்று நைட்டு சௌந்தர்யா போய் படுத்துட்டாங்க போல், நைட்டு பார்க்க முடியல. சௌந்தர்யா வந்து தூங்கின பிறகு இவங்க ரெண்டு பேர் ரயானும் ஜாக்லினும், ஜாக்லின் அவ போட்டு விட்டாங்க அவங்க அக்காவுக்கு, பாருங்க நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லி என் முன்னாடி தான் சுற்றிட்டு இருக்கான் அவன், இண்டிவிஜுவல் ஆட மாட்டான் அப்படின்னு. அவன் வந்து சொல்கிறான், எனக்கு வந்து ஜாக் ஃபேமிலி ரொம்ப ஹாப்பி, ஸோ அவங்க சொல்லிட்டு போன விஷயம் தான், நான் அவங்கள வந்து இது பண்ணுறேன், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு உங்க கூட இருக்கேன், எதுனா தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க அக்காவுக்கே ஒரு மெசேஜ் பண்ணுறான். அவங்க அக்கா வெளியே வந்தாங்க நம்ம அவனை லாரி ஊற்றி தான் ஏற்றணும்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லணும். ஆனால் அவங்க அக்கா கொஞ்சம் ஓவராக தான் பண்ணாங்க, அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ இது ஒன்று நடந்துச்சு லைவில் நைட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக் பவித்ரா பற்றி கோவா கேங்கை வந்து திருப்பி யுனைட் பண்ணது, திருப்பி சேர்த்தது எல்லாமே என்னுடைய பெருமை தான் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க பெருமை பேசிக்கிறாங்க. அது கரெக்டு தானே. கோவா கேங் வந்து முதல் பிரிஞ்சாங்க, அப்புறம் அவங்க சேர்ந்தாங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரிவு ஏற்பட்டுச்சு, அப்புறம் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கிட்டாங்க. பட் ஆனால் தர்ஷிகாவை வந்து பவித்ரா விட்டுட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, without knowing the fact. Actually Pavithra வந்து நிறைய டைம் தர்ஷிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு வேண்டாம், இவன் கேம் ஆடு கேம் ஆடுன்னு ஒரு 2 தடவை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அது ஜாக்லின் தெரியாது. ஸோ ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, பவித்ரா வந்து இது கூட பண்ண மாட்டான், நான்லாம் இவ்வளோ தூரம் எஃபர்ட் போடுறேன், கோவா கேங்கை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கேன், பட் அவள் ஃப்ரெண்டே கூட மெயின்டைன் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. ஸோ அது தவறு தான். ஆக்சுவலாக அவங்களுக்கு முழுசாக தெரியாது என்ன நடந்துச்சுன்ட்டு. ஸோ பவி எஃபர்ட் போட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஜாக்லினுக்கு அது தெரியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. It's okay, ஏன்னா அவங்களும் கேம் தானே ஆடுறாங்க, அவங்க எப்படி எல்லா கண்ணையும் பார்த்துட்டா இருப்பாங்க, நமக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால் நம்ம சொல்கிறோம். பட் அவங்க அனலைசிங் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இவ்வளோ தான் கைஸ் நைட்டில் நடந்துச்சு. இன்றைக்கி என்ன சம்பவம் அப்படிங்கிறத பார்ப்போம். வேறு லெவலில் வச்சு செய்வாங்க நான் நம்புகிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.